தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது சிறப்பு?
ம்.
நீங்க ரெகுலரா சொல்ற மாதிரி அந்த கோலம் அப்படின்றது இந்த இன்றைய தினத்துல என்ன கோலம் வந்து வரைதல் வந்து ரொம்ப ஒரு நற்பலன்களை கொடுக்கும்?
ம். இந்த வெள்ளிக்கிழமையானது வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திர தொடர்போடு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். சதய நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருவது சுக்கிரன் ராகு, இது இந்த சேர்க்கைக்கு வந்து சமமானது. ஆனா இந்த மாலை கோர்க்கிற விஷயத்துல ஒரு பெரிய தவறு நடக்குது. என்னன்னா, இதை ஃபாலோ பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட கடன் தொல்லையிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும். கொடுத்தால் ஒருத்தர் தொழில உயரணும்னா கண்டிப்பா உயர்ந்துடுவாங்கம்மா இந்த வழிபாட்டு. அதனாலதான் நம்மளுடைய ஆன்மீக பரிகாரத்துல பர்ஃபெக்டா ரிசல்ட் இருக்கு, இதை பண்ணி நல்லா ஆகணும்னு மக்கள் ஃபீட்பேக் கொடுக்க காரணம்.
ஆமா. பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது சிறப்பு?
ம்.
நீங்க ரெகுலரா சொல்ற மாதிரி அந்த கோலம் அப்படின்றது இந்த இன்றைய தினத்துல என்ன கோலம் வந்து வரைதல் வந்து ரொம்ப ஒரு நற்பலன்களை கொடுக்கும்?
ம். அதாவதுமா, இந்த வெள்ளிக்கிழமையானது வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திர தொடர்போடு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். நாம ஒரு பழைய பதிவுகள் கொடுத்திருந்தோம். என்ன அப்படின்னா, அஷ்ட தசபுஜ துர்க்கை பத்தி ஒரு பதிவு வந்து கொடுத்திருந்தோம்.
ஆமா.
அது வந்து சதய நட்சத்திரத்திற்கு உரியது அப்படின்றத இந்த இடத்துல நான் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருந்தேன்.
ம். ம்.
இப்போ இந்த சதய நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருவது சுக்கிரன் ராகு, இது இந்த சேர்க்கைக்கு வந்து சமமானது.
ம்.
இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை வழிபாட்டுக்கு சிறப்பாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா வெள்ளிக்கிழமையினாலே ராகு காலம் என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஆமா.
அப்போ ராகுவுடைய நட்சத்திரத்திலும் வெள்ளிக்கிழமை வந்து அப்ப அந்த ராகு காலம் வந்து எவ்வளவு விசேஷமான காலமா இருக்கும்?
ம்.
ரொம்ப விசேஷமான காலமாக தான் இருக்கும். அதுவும் தை மாதத்தில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்.
அப்போ இந்த இடத்துல துர்க்கை சன்னதி எந்தெந்த ஆலயங்களில் எல்லாம் விசேஷ பலனில் பிரதான சன்னதியாக இருக்கிறதோ, பிரதான சன்னதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாமே துர்க்கைக்குன்னே அந்த ஆலயம் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணமா பட்டீஸ்வரம்னா அங்க வந்து துர்க்கை எந்த அளவுக்கு ஃபேமோ, கதிராமங்கலம் அப்படின்னா அங்க எந்த அளவுக்கு துர்க்கை ஃபேமோ, இந்த அஷ்டதசபுஜ மகாலட்சுமி எனும் துர்க்கை வந்து தருமபுர ஆதீன மடத்திற்கு சொந்தமான இடத்துல எந்த அளவுக்கு ஃபேமோ, திருவண்ணாமலை ஆலயத்துல எந்த அளவுக்கு துர்க்கை வந்து ஃபேமஸோ, இந்த துர்க்கைக்குன்னு தனிப்பெரும் இடம் உள்ள எல்லா இடங்களிலுமே ராகு காலகட்டத்துல மிக பிரம்மாண்டமான வழிபாட்டை நாம வந்து நடத்தி நம்மளுடைய தேவைகளை என்ன பண்ணிக்கலாம்னா பூர்த்தி செய்துக்கலாம்.
துர்க்கை தான். ம். ம். ம்.
பொதுவா இந்த துர்க்கைக்கு மிகவும் பிடித்தது எலும்பிச்சங்கனி மாலை.
ம்.
இந்த எலும்பிச்சங்கனி மாலையில நிறைய பேர் ஒரு தவறு செய்கிறார்கள். பொதுவா இந்த எலுமிச்சம் பழம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மனித உயிருக்கு இணையானது.
ம்.
அப்போ ஒரு மனித உயிரை பலி கொடுக்கறது ஒண்ணுதான், ஒரு எலுமிச்சம்பழத்தை நாம வந்து கட் பண்ணி குங்குமம் தடவுறது ஒண்ணுதான்றது ஆஹ் நமக்கு சைவ பலியில சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ. ம். ம்.
ஆனா இந்த மாலை கோர்க்கிற விஷயத்துல ஒரு பெரிய தவறு நடக்குது. என்னன்னா, நம்ம எல்லாருமே ரெடிமேடா கோர்த்த மாலையை வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்றோம்னா இறைவனுக்கு சாற்றுகிறோம்.
வாங்கிடுறோம். ம்.
அது ஆல்ரெடி உயிர் போன கனி, புரியுதுங்களா?
ம். ம்.
உயிர் உள்ள கனியை நாம வந்து சைவ பலி கொடுக்கறதுல தான் சிறந்த பலன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போகும்பொழுது ஒரு முழு கனியை நமக்கு கொடுத்து அந்த திரிசூலத்துல அஹ் உனக்கு எதிரியா இருக்கவங்கள நினைச்சிட்டு குத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். குத்து. ஆமா. ம்.
அதை தான் நம்ம என்ன செய்வோம்னா செய்வோம். அப்ப அந்த உயிரோடு இருக்கிற கனியை அந்த அஹ் சூலாயுதத்தில் நாம் குற்றுகின்ற பொழுது அதுதான் நமக்கு பரிகாரம். இப்ப நம்ம முன்னாடியே ஒரு ஊசியை வச்சு ஒரு மாலையை கோத்துட்டோம்னா அதற்கு அந்த நிமிடத்திலே என்ன ஆயிடுது, அந்த இது வந்து போயிடுது.
ம். சத்து வந்து போயிடுது. ம்.
அப்போ அதை கொண்டு போய் நம்ம அம்பாளுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
அப்ப யாருக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர் எந்த தெய்வத்திற்கு சாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த தெய்வத்திற்கு உட்பட்ட இடத்தில் அமர்ந்து அங்கேயே வந்து அந்த மாலை கோர்த்து அங்கேயே கரண்டா போடுறதுதான் சரியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால இந்த எலுமிச்சை மாலை அப்படின்றது இந்த சதய நட்சத்திரத்தில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்ஹ்ம்.
இது எண்ணிக்கை என்பது எந்த துர்க்கையை நீங்கள் போய் பார்க்கிறீங்கன்றதை பொறுத்து. சில ஊர்ல துர்க்கை சின்னதா இருக்கலாம், சில ஊர்ல துர்க்கை பெரிய அளவுல இருக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த அம்பிகைக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து எலுமிச்சையினுடைய எண்ணிக்கை அளவை என்ன பண்ணிக்கோங்க, அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
ஆனா எலுமிச்சம்பழ மாலை எங்க கோர்க்கணும்?
அங்கேயே அந்த ஆலயத்திலேயே.
அங்கேயே நம்ம அமர்ந்து நம் பிரார்த்தனையை முடிந்தவரை சொல்லி அதற்கப்புறம் ஊசியால குத்தி நம்ம கோர்க்கிற பொழுதுதான் அந்த இடம் நமக்கு சாப நிவர்த்தியை தந்து நம்மளுடைய பிரார்த்தனையை மேலோங்க வைக்கும்.
ம். ம்.
நம்ம பிரச்சனை உள்ள நாம தான் கோர்க்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
ம்.
இது எதற்காக சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமையும் ராகு காலமும் சதய நட்சத்திரமும் இணைந்து வரும் டைம்ல இதை ஃபாலோ பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட கடன் தொல்லையிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும்.
முடியும். ம்.
நிச்சயமா இந்த ராகு காலம் வந்து மிகப்பெரிய ராகு காலமா இருக்கணும்.
ம்.
அதே போல வாய்ப்பு இருப்பவர்கள் துர்க்கை ஆலயம், சிவாலயத்தில் இருக்கிற துர்க்கை எந்த இடத்துலையுமே உபயம் எடுத்துருங்க. உபயம் எடுப்பவர்கள் அதிர்ஷ்டசாலி தான்.
ம். ஓ! அன்றைய தினத்துல.
எடுத்து அன்றைய தினத்துல உபயம் எடுத்து என்ன பண்ணும்னா, ராகுவுக்கு பரிகார பொருளே புளியோதரை.
ம்.
ராகுக்கு பரிகார பொருளே என்ன?
புளியோதரை.
புளியோதரை. இந்த புளியோதரையை வந்து நம்ம நைவேத்தித்து அம்பாளுக்கு நம்ம வந்து வந்திருப்பவர்களுக்கெல்லாம் தானம் கொடுக்க எப்பேற்பட்ட கடன் சுமையும் குறையுமா.
ம்.
இந்த வாழ்க்கையில ரொம்ப பிரம்மாண்டமான உயரத்துக்கு போகணும், அடுத்தடுத்து படிப்படியா உயரணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, இவர்கள் எல்லாமே இந்த துர்க்கையை வந்து இந்த நாள்ல வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
ரைட். அதற்கு அடுத்தபடியா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சகஸ்ரலிங்கம் அல்லது சதாசிவர் அப்படின்னு ஒரு சிவபெருமான் இருப்பார். சதாசிவர் என்றால் எண்ணிலடங்கா சிரசுகளை கொண்ட சிவ வடிவம்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம், ம்.
சகஸ்ரலிங்கம் அப்படின்றது எது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு லிங்கம் ஒரே லிங்க திருமேனியில் இருக்கக்கூடிய இடம்.
இருக்கிறது.
சோ இந்த மாதிரி அம்பிகையை வழிபடுவதற்கு எங்களுக்கு சூழல் இல்லாதவர்கள் இந்த சகஸ்ராலிங்கத்தை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அதுவும் மிகப்பெரிய பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பு, இந்த இந்த வழிபாட்டுல வந்து தெய்வத்துக்கு நம்ம எப்படி மலர் கொடுக்கணும்னா கதம்ப மலர் தான் கொடுக்கணும். கதம்ப மலர் அப்படின்னா என்னன்னா பல்வேறு வகையான வாசனை மலர்களை ஒரு நூல்ல இணைத்து கட்டப்பட்ட மலர்கள் அம்பிகைக்கு சாற்றும் பொழுது அது நல்லது.
ம். ம்.
அப்போ இதே போல வந்து எதற்காக சொல்றேன்னா, சதயம் என்பது வந்து பொக்கே, அந்த பொக்கேல வந்து பலவிதமான மலர்கள் இருக்கும் இல்லையா, அதுதான் சதய நட்சத்திரத்துடைய குறியீடு.
ம்.
அதுதான் தெய்வத்திற்கு முளைப்பாரி எடுப்பாங்க தெரியுமா, நவதானியங்கள்லாம் விதைத்து ஒரே செடியில முளைத்திருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் சதய நட்சத்திரத்துக்குரிய பரிகாரம். இப்ப நோய் எதிரிலாம் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா கிராமப்புறத்துல மாரியம்மனுக்கு முளைப்பாரி வழிபாடு என்பது எடுக்கிறது பாரம்பரியமா இருக்கிறது.
எடுப்பாங்க. ம்.
அதனால இந்த கதம்ப மலரை கட்டி நம்ம துர்க்கைக்கு சமர்ப்பிக்கும் பொழுது அதுவும் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா கதம்ப சாதம் அப்படின்னா என்ன, நிறைய வகையான காய்கறிகளை போட்டு அதை வந்து கதம்ப சாதமா நம்ம என்ன பண்ணலாம்னா, சாம்பார் சாதத்துல எப்படி பல்வேறு விதமான காய்கறிகள் போட்டிருப்பாங்க, அது மாதிரி ஒரு சாதம் ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுத்தால் ஒருத்தர் தொழில உயரணும்னா கண்டிப்பா உயர்ந்துடுவாங்கம்மா இந்த வழிபாட்டுல.
ம். ஆமா. ம். ம். ஓகே.
இப்ப வீட்டுல ஏதாவது பண்ணலாமா? இப்ப கோவிலுக்கு போகல, வீட்டுல நாங்க நார்மலா இருக்கோம், தொழிலா எதுவும் பண்ணல, எங்களுக்கு என்ன வழிபாடு இருக்கு அப்படின்னா இவர்கள் மகாலட்சுமி தேவியை கும்ப வடிவில் ஆவாகனம் செய்து அன்று வழிபடலாம்.
ம். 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 ம்.
வீட்டுல வந்து என்ன பண்ணலாம்னா இலை, பச்சரிசி, அதற்கு மேல் சொம்பு, சொம்புல தீர்த்தம், தீர்த்தம் விட்டு அதுல கலச திரவிய பொடி போட்டு அதுல ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் ஒரு வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ, அதுவும் இல்லைன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயமோ போட்டு மாவிலை வைத்து மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து அதை மகாலட்சுமியாக பாவித்து ஒரு சாதம் ஏதாவது ஒரு இனிப்பு வகையான விஷயத்தை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை காண்பித்து வழிபாடு பண்ணலாம்.
ம். ம். ம்.
எப்ப வழிபாடு பண்ணலாம்? இதையும் ராகு காலத்திலே பண்ணலாம். இந்த மகாலட்சுமி வழிபாடையும் ராகு காலத்திலே செஞ்சு செல்வம் உயரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா அதுவும் நல்ல பலனை கொடுக்குமா.
ம். ராகு காலத்திலே. ரொம்ப சிறப்பு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒவ்வொரு புதிய தகவல், நல்ல விஷயம் சொல்றீங்க.
பலன். ஏன்னா அந்த நட்சத்திரமும் திதியும் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துதான் வழிபாட்டு முறை இருக்கணும்.
ஆமா.
அப்படிதான் கிரக சேர்க்கையும் எடுக்க முடியும். ஏன்னா அந்த நட்சத்திரத்தின் பலம், அந்த திதியின் பலம், அந்த நாளின் பலம், இதை பொறுத்து அந்த என்ன கிரக சேர்க்கை அந்த நாள்ல இருக்கிறது என்பதை தேர்ந்தெடுத்து அதன் வடிவில எந்த தெய்வங்கள் இருக்கிறதோ அதை பிடிச்சிட்டா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும்.
உண்மதான்.
அதனாலதான் நம்மளுடைய ஆன்மீக பரிகாரத்துல பர்ஃபெக்டா ரிசல்ட் இருக்கு, இதை பண்ணி நல்லா ஆகணும்னு மக்கள் ஃபீட்பேக் கொடுக்க காரணம்
ஆமா, நிச்சயமா. டைரக்டாவும் சொல்றாங்க, கமெண்ட்ஸ்லயும் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. நல்ல தகவல் கொடுத்தீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.
மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் பிரணவ வாஸ்து வகுப்பு டைரக்ட் கிளாஸா குருஜி வந்து நடத்த இருக்காங்க. ஸோ இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணி வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து சென்னையில நடக்க போகுது டைரக்ட் கிளாஸ். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.